அனைவருக்கும் வணக்கம். சோச்சுகாங் வட்டாரம். இந்த வட்டாரத்துல ஒரு தனியார் காண்டோ. இந்த காண்டோல இருக்கிற நிர்வாக செயலவை உறுப்பினரா இருக்கார் ஒரு வருஷமா. யாரு? லாரன்ஸ். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்க போற குட்டி கதையுடைய கதாநாயகன். இவர் என்ன பண்றாரு? காலங்காத்தால கொஞ்ச நேரத்திலேயே எழுந்து போய் கிட்டத்தட்ட ஒரு 10 மரத்தை தனி ஒரு ஆளா அவருடைய அந்த தனியார் காண்டோல இருக்கு இல்லையா, அதுல சில மரங்களை பிடுங்கி எறிஞ்சிட்டார். பாவம், அந்த கருவேப்பிலை மரம், சில வகை வேப்ப மரம், இந்த செடிகள் கூட சில வகையான செடிகள் மரங்களுக்கு அன்னைக்கு சூரியனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கல. அட குட் மார்னிங் கூட சொல்ல முடியலங்க. இதுல எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே பாக்குறார். ஒரு திருப்தி அவருக்கு, பரவாயில்லையே தனி ஆளா இவ்வளோ மரத்தை இவ்வளோ சீக்கிரம் பிடுங்கி எறிஞ்சிட்டோமே அப்படின்னு. அப்போ கடைசியா அவர் பிடுங்கி போட்டார் இல்லையா அந்த பப்பாளி, ஒரு பப்பாளி மரத்தை. அந்த பப்பாளி மரத்தை பார்த்தோன்னா டக்குன்னு அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தா, அவ்வளவு ஆக்ரோஷமா அவர் பிடுங்கி எரிஞ்சு கூட அந்த அதுல இருக்கிற ஒரு பப்பாளி பழம் வந்து எந்த சேதாரமும் ஆகாம அப்படியே முழுசா இருக்கு, அழகா பழுக்கிறதுக்கு தயாரா இருக்கு. அதை பார்த்தோன்னே இவருக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஒரு சிரிப்பு வந்துருச்சு. சரி, இவ என்ன கதை பேரையும் சொல்லாம ஒரு அறிமுகம் இல்லாம கதையை ஆரம்பிச்சுட்டான்னு பாக்குறீங்களா? வர வர. முள்ளு பப்பாளி, கதையோட பேரு முள்ளு பப்பாளி. பப்பாளியில ஏதுங்க முள்ளு அப்படின்னு தானே கேக்குறீங்க? நியாயமான கேள்விதான். ஆனா இந்த பப்பாளியில முள் இருக்கு. சரி, முள்ளு எதுல இருக்கும்? பலாப்பழத்துல தானே முள்ளு இருக்கும். சொல்லுவாங்கல்ல, பலாப்பழம் மாதிரி சில பேர் வெளியில முள்ளா இருப்பாங்க, உள்ள சுவையா இருப்பாங்க, ரொம்ப மென்மையா இருப்பாங்க. இது முள்ளு பப்பாளி. பப்பாளியுடைய குணநலன்கள் என்ன? வெளியில பாக்குறதுக்கு வழவழன்னு இருக்கும், கடினமா இருக்காது. அதே மாதிரி உள்ளேயும் மிக மென்மையாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்ப கீழே விழுது பப்பாளி அப்படின்னாலோ, இல்ல பப்பாளி மேல எந்த ஒரு பொருள் விழுந்தாலும் சேதம் அதிகமா எதுக்கு இருக்கும்? பப்பாளிக்கு தானே. இதை எல்லாம் கோர்த்து பார்த்தா இந்த கதை முடிவுல இந்த கதைக்கு இந்த தலைப்பு ஏன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு புரியும். இப்போ கதைக்குள்ள போலாமா?
இந்த இவ்வளவு நான் சொன்னேன் இல்லையா, அவ்வளோ ஆக்ரோஷமா பிடுங்கி எறியப்பட்ட அந்த பப்பாளி மரத்துல இருந்த பப்பாளிக்கு ஒண்ணுமே ஆகல. இப்படி சேதமே இல்லாம அழகா இருந்த அந்த பப்பாளிய மெதுவா எடுத்து தன்னோட அப்பாவோட மடியில வைக்கிறார் நம்மளோட கதாநாயகன். அவங்க அப்பாவுக்கு 88 வயசாச்சு. அவர் சக்கர நாற்காலியில உட்கார்ந்திருக்காரு. அவரால் நடக்க முடியாது. சக்கர நாற்காலியில உட்கார்ந்திருக்காரு. இவர் எடுத்த பப்பாளியை மெதுவா எடுத்து அவங்க அப்பாவோட மடியில வைக்கிறார். லாரன்ஸுடைய தாயார் இறந்து போய் பல வருடங்கள் ஆயிடுச்சு. அப்புறம் லாரன்ஸுடைய மனைவி இறந்தும் சில வருடங்கள் ஆயிடுச்சு. லாரன்ஸுக்கு 60 வயசாகுது. அவரும் அவருடைய தந்தையும் மட்டுமே வசிக்கிறார்கள். இந்த பப்பாளி எடுத்து அப்பா மேல மடியில வச்சாரு இல்லையா, வச்சுட்டு மெதுவா சக்கர நாற்காலிய இன்னைக்கு காலையில இருந்து என்னெல்லாம் பண்ணாருன்னு யோசிச்சுக்கிட்டு மெதுவா தள்ளுறாரு. எப்பவுமே என்ன செய்வாரு, இந்த தனியார் காண்டோ இருக்கு இல்லையா, இந்த காண்டோல ஒரு நீச்சல் குளம் இருக்கு. தினமும் அப்பா அவங்க கூட்டிட்டு வருவார். தினம் கூட்டிட்டு வந்து அவங்க அப்பாவுக்கு இந்த மறக்கக்கூடிய ஒரு நிலை, கொஞ்சம் எல்லாமே மறந்துடுவோம் இல்லையா வயசாகும் பொழுது, அந்த பிரச்சனை அவரு மறந்துடுவார். அதனால தந்தைய தினமும் கூட்டிட்டு வந்து அந்த நீச்சல் குளத்திற்கு அருகே உட்கார வச்சு தந்தை கிட்ட பேசுவார். அம்மாவை பத்தின ஒரு ஒரு நிகழ்வா சொல்லுவார். அப்பாவுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா அப்படின்னு அப்பா முகத்தையே உத்து கவனிச்சிட்டு இருப்பார். இப்படியாக நாட்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன, அதாவது இது நடந்து சில மாதங்கள் ஆயிடுச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு, இந்த நீச்சல் குளம் இருந்தது இல்லையா, அங்கிருந்து தண்ணீர் கீழே கசிந்திருக்கு. இந்த நீச்சல் குளத்துக்கு கீழே என்ன இருந்திருக்குன்னா கார்கள் நிறுத்தும் இடம், கார் பார்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடம். இந்த நீச்சல் குளத்திலிருந்து தண்ணி கசிந்ததுனால அது கசிந்து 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 எங்க போயிடுச்சு, அந்த கார் பார்க்ல விழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கண்டிப்பா என்ன செய்வாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இல்லையா, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி இது எதனால அப்படியெல்லாம் பார்த்தப்போ அனுமதி இல்லாமல் வளர்க்கப்பட்ட சில மரங்களும் செடிகளும் தான் காரணம். இப்போ நீச்சல் குளத்திற்கு பக்கத்துல அனுமதி இல்லாமல் வளர்க்கப்பட்ட சில செடிகளும் மரங்களும் அந்த வேர் இருக்கும் இல்லையா, என்ன பண்ணும், அது ஊடுருவி கீழே போகும் இல்லையா. அப்படி போகும் பொழுது அந்த தரை சேதமடைந்து அதன் மூலமாக தண்ணி என்ன ஆயிடுச்சு, கீழே கசிந்து விட்டது.
அப்போ இதுக்கான புகார் போச்சு இல்ல? இப்ப யாரு நிர்வாகம் யாரு எடுத்துட்டு இருக்கா? லாரன்ஸ் தான் இல்லையா? இப்ப புரியுதா? அதனாலதான் இப்போ அந்த நீச்சல் குளத்து மேல அவருக்கு ஒரு மாறாத பாசம். அது மட்டும் இல்லாம செடி கொடிகளை பத்தின ஒரு அறிவும் இவருக்கு உண்டு. இதனாலதான் இந்த செடி கொடிகளை பிடுங்கி எறியக்கூடிய பொறுப்பை இவர் எடுத்துக்கிட்டார். நீச்சல் குளமும் இவருக்கு பிடிக்கும் இல்லையா? அதனால இந்த சம்பவம் தான் இன்னைக்கு காலையில நடந்தது பாருங்க. அதற்கான காரணம், அதாவது ஒரே ஆளா தனி ஒரு மனிதனாக அனுமதி இல்லாமல் வளர்க்கப்பட்ட எல்லா செடியும் மரங்களையும் பிடுங்கி எறிந்தார் இல்லையா? அதற்கான காரணம் இதுதான். இப்போ வேலைகள் முடிஞ்சிருச்சு. வெற்றி களிப்போட வீட்டுக்கு வந்துட்டார். என்ன சந்தோஷம், இனிமே வந்து அப்பா கூட அந்த எப்படியும் நீச்சல் குளத்தை சரி பண்ணிடுவாங்க, அப்பா கூட தினமும் அங்க உட்கார்ந்து பேச முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட வீட்டுக்குள்ள வந்துட்டார். அப்பாவையும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்த அப்புறம் கூட அவங்க அப்பா அந்த பழத்தை விடாம பத்திரமா பிடிச்சிருக்கார். அப்பா பார்த்து சொல்றாரு, அப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அம்மா வந்து பப்பாளி பழத்துல ஒரு ஜாம் பண்ணி கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி நான் பண்ணி கொடுக்கட்டுமா அப்படின்னு ரொம்ப ஆசையா கேக்குறார். அப்பாவை எப்படியாவது பேச வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். உன்னை ரொம்ப சந்தோஷமா, இருங்கப்பா செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்பாளி பழத்தை வாங்கிட்டு அடுக்கலைக்குள்ள போறார். அப்பான்னு பார்த்து தொம்மு தொம்மு தொம்முன்னு யாரோ வாசக்கதவை தட்டுறாங்க. யார் இப்படி தட்டுறது, கிட்டத்தட்ட கதவே உடஞ்சிரும் போல இருக்கு. இவர் வேகமா வந்து லாரன்ஸ் வந்து கதவை திறக்கிறார். திறந்தா ஜேசன்னு ஒருத்தர் அப்படியே பயங்கர கோபமா, முகத்துல ஒரு வாட்டமும் தெரியுது, கோபமும் தெரியுது. உடனே இவர் கேட்கிறார், என்ன ஆச்சு ஜேசன், என்ன ஒரு வாட்டம், என்ன ஒரு பதட்டம் தெரியுதே அப்படின்னு. ஜேசன் பயங்கர கோபமா, யார கேட்டுடா நீ அந்த பப்பாளி மரத்தை வெட்டுன, யார கேட்டுடா புடுங்கன அப்படின்னு உச்சபட்ச கோபத்துல கத்திட்டு இருக்காரு. இவரு லாரன்ஸுக்கு இப்பதான் முதல்ல காரணமே புரியுது. சுதாரிச்சுக்கிட்டு, இல்ல பாருங்க ஜேசன், நீங்க வந்து அனுமதி இல்லாம வளர்த்துக்கிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி அனுமதி இல்லாம வளர்த்த மரங்களை தான் நான் எடுத்திருக்கேன், அதோடைய வேர்கள் வந்து இந்த மாதிரி உள்ள போனனால தர சேதமாயிடுச்சு, காரணம் இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றதுக்குள்ள அவர் கத்துறார். யார் அதெல்லாம் கிடையாது, யார் அனுமதி இல்லாம வளர்த்தா, நான் அப்படிதான் அது ஒண்ணும் அதனால ஒண்ணும் தர சேதமாகாது, என்ன எப்படி நீ ஆ ஊன்னு கத்துறார். அவரு உன்னை வெட்டாம விடமாட்டேங்கிற அளவுக்கு கத்திட்டு இருக்காரு. அவ்வளவு உக்கிர கோபம். இவரு பாவம் பொறுமையா விளக்குறார். இங்க பாருங்க, வேறு கீழே போயிடுச்சு, கார் பார்க்ல தண்ணி வந்து கசிந்துருச்சு, கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவருக்கு ஆதுல அவங்கள அவருக்கும் ஒரே பிரச்சனை தான். என்னன்னா, தினம் தினம் அவர் இவர் வளர்த்தாரு இல்லையா இந்த பப்பாளி மரத்தை சின்னதுல இருந்து வளர்க்கும் பொழுது அவருடைய பேத்தி வந்து ஆஸ்திரேலியால இருக்காங்க. ஆஸ்திரேலியால அந்த பேத்திக்கு தினமும் என்ன செய்யறாரு, வீடியோ கால்ல இவர் வளர்க்குற இந்த பப்பாளியினுடைய வளர்ச்சியை ரொம்ப அழகா காட்டிட்டு இருந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா. அதுலயும் அது சின்னதா அந்த பூ வந்தது, அதுல இருந்து அந்த காய் வந்தது, இப்போ அது வளர்ந்து பெருசானது. இப்போ என்ன சொல்லியிருந்திருக்காரு பேத்திக்கிட்ட, இன்னும் கொஞ்ச நாள்ல இது பழமாயிடும், பேத்தி வரப்போறா, இப்ப விரைவா வரப்போறா, அவகிட்ட இந்த பழத்தை குடுக்கறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. அந்த ஆற்றாமையை தான் அவரால் ஏத்துக்க முடியல. ஏன்னா பேத்திக்கிட்ட சொல்லிட்டோமே, பேத்திக்கு என்ன நான் பதில் சொல்லுவேன், இப்படி பண்ணிட்டியே அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல அவர் கத்துறாரு, கிட்டத்தட்ட வெடிக்கிறார். இவரு ஜேசன் குரல்ல இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா தான் பதில் சொல்றாரு. ஜேசன், நீங்க பாருங்க, 3 முறை உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டோம், ஆனா 3 முறையும் நீங்க ஒரு தடவை கூட பதில் கொடுக்கல, அதனாலதான் இப்படி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அதை காதலே வாங்கல. உங்க அப்பனை கூப்பிட்டுக்கிட்டு தினம் தினம் அந்த நீச்சல் குளத்தை வந்து நீ உட்கார்ந்து கைய காட்டி காட்டி பேசுவ, அப்பவே எனக்கு சந்தேகம், இனிமே வருவல்ல, அதுவும் என் வீட்டு பக்கத்துல உட்கார்ந்து பேசுறதுக்கு அந்த நீச்சல் குளத்துக்கு பக்கத்துல வா, அசிங்க அசிங்கமா திட்டுறேன் பாரு அப்படின்றாரு. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப கேக்குறாரு, சரி மரத்தை தான் பிடிங்க எரிஞ்சிட்ட, அதுல ஒரு பழம் இருந்ததுல அதையாவது கொடு அப்படின்னு கேக்குறாரு. இவருக்கு பக்குன்னு இருக்கு. ஏன் இவர் அதுக்குள்ளயும் அப்பா கிட்ட சொன்னாரு இல்லையா ஜாம் பண்றேன்னு, ஜாம் பண்றதுக்கு பழத்தை கூழாக்கி வச்சிருக்காரு. எப்படி குடுக்கறது? அவர்கிட்ட சொன்னா அவருக்கு இருக்க கோபத்துல இவரை கூழாக்கிடுவார். உடனே அதெல்லாம் இல்ல, பழமா அப்படின்னா உடனே பார்க்கவே இல்லையே, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி கதவு சாத்திடுறாரு. இப்போ அன்னைக்கே அனுப்பிட்டாரு சமாளிச்சு. ஆனா தினம் தினம் ஜேசன் வந்து கதவை தட்டுறதும் கத்துறதும் திட்டுறதும் ரொம்ப சகஜமாயிடுச்சு. ஒரு பாட்டு வருமே அந்த மாதிரி ஆயிப்போச்சு. உறவுகள் தொடர்க, அது மாதிரி ஜேசன் திட்டுவது தொடர்கதை அந்த மாதிரி ஆயிப்போச்சு. இத கேட்டு கேட்டு நொந்து போய் லாரன்ஸ் வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு வெளியில போறதே நிறுத்திட்டார். மொத்தமா வீட்டுக்குள்ளேயே அடபட்டு போயிட்டார்.
இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு வெளியில ஐயோ அம்மான்னு ஒரே சத்தம். ஐயோ என்னாச்சு அப்படின்னு திறந்து பார்த்தா ஜேசன் கீழே விழுந்து கிடக்குறார். ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் அவரை உதவி செய்து அவரை தூக்கி விட்டு, என்னாச்சு, நீங்க பரவாயில்லையா, உங்களுக்கு மருத்துவரை கூப்பிட்டுமா, தண்ணி ஏதாவது வேணுமா, வாங்க வாங்க உள்ள உட்காருங்கன்னு சொல்லிட்டு கைத்தாங்களா அவரை கூட்டிட்டு வந்து உள்ள உட்கார வைக்கிறார். அப்போ ஜேசன் சொல்றாரு, உன்னை திட்டுறதுக்கு தான் வந்தேன், அப்போ கால் தவறி கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம கதாநாயகன் லாரன்ஸுக்கு ரொம்ப இலகுன மனசு. சரி, அவர் விழுந்துட்டார் பாவம், அவரை கைத்தாங்களா தூக்கிட்டு போய் வீட்டுல விடணும் இல்லையா? அப்படி விடணும்னு யோசிக்கும் போது ஒரு நொடி யோசிச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் அவருடைய ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி ஃப்ரிட்ஜில் இருந்த பப்பாளி ஜாமை எடுத்து கொண்டு வந்து ஜேசன் கிட்ட கொடுத்துட்டு சீன புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. அதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. இப்போ கதை கேட்டுட்டு இருந்த உங்கள நிறைய பேரு இந்த பெயரையும் இந்த கதையும் ஏற்கனவே இணைத்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த கதையை எழுதியவர் umasanker நாராயணன். எனக்கு இவரோட கதையில, இவர் கதைகள் நிறைய கதைகள்ல பிடித்த விஷயம் யதார்த்தம். ஏன்னா நீங்க மிகப்பெரிய காப்பியங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சிறுகதைகள் இல்ல நாவல்கள் எப்படி எடுத்தாலும் கற்பனை எழுதுறது எனக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கற்பனையை வச்சு கொஞ்சம் எழுதும் பொழுது கொஞ்சம் சுலபமா தோணும். ஆனா யதார்த்தம், நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கை இருக்கு இல்லையா, இதை கதைக்குள்ள புகுத்துறதும் அந்த கதையோட கருத்து கூட இணைக்கிறதும் மிகவும் கடினம். ஏன்னா யதார்த்தத்தை சுவைபட சொல்வது மிக மிக கடினம். கற்பனையில சொல்லிடலாம், கற்பனையில என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா? வானவில்லை வளைத்து வண்ட பெரிய என்ன வேணா ஒரு பெரிய பூதமாக்கி என்ன வேணா செய்யலாம். ஆனா யதார்த்தத்துல பிரம்மாண்டத்தை கொண்டு வருவது மிகவும் கடினம் இல்லையா? அதைத்தான் நம்மளுடைய கதாசிரியர் செய்யறார். அப்படித்தான் இந்த கதை முழுவதும் யதார்த்தம் இல்லையா? இதுலயும் பாருங்க, நம்மளுடைய முன்னாடி சொன்ன கதை அதை போலவே இந்த பெயரும் இந்த கதையும் எவ்வளவு அழகாக இணைக்கப்பட்டுள்ளன. எல்லாருமே நல்லவங்க தான். முள்ளு அப்படிங்கிறது நம்ம நினைச்சுக்கிறோம், அதாவது யாருமே இங்க நல்லவங்களும் இல்லை கெட்டவங்களும் இல்லை, முழுமையான நல்லவர்களும் இல்லை கெட்டவர்களும் இல்லை. இப்போ பப்பாளி நம்ம என்ன சொன்னோம், முள்ளு பப்பாளி அப்படின்னு சொன்னோம். ஏன் அப்படி முதல்ல இந்த பேர் வைக்கப்பட்டது அப்படின்னா, இந்த கதையோட ஆரம்பத்துல பார்க்கும் பொழுது வந்து கத்தின ஜேசனா இருக்கட்டும், ஜேசன் அவர்களா இருக்கட்டும், இல்ல ஒண்ணுமே இல்ல பப்பாளி பழம் இல்ல கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி கதவை சாத்திய லாரன்ஸா இருக்கட்டும், கேட்கும் பொழுது கடினமான மனிதர்கள் இல்ல, என்ன இவர் இப்படி கத்துறாரு, என்ன இவர் போய் சொல்லி கதவை சாத்திட்டாரு அப்படின்னு தோணும். ஆனா திரை மறைவில், அதாவது அவர்களுக்கு உள்ள கொஞ்சம் பயணிச்சு போய் பார்த்தோம்னா தெரியும், இருவருமே ரொம்பவும் நல்லவங்க. எப்படி பாருங்க, இவருக்கு இவர் அப்பா கிட்ட உட்கார்ந்து அந்த நீச்சல் குளத்துல பேசணும், அது கெட்டு போகுதேங்கிற பதட்டத்துல அவர் கொஞ்சம் செயல்களை வேகமா நகர்த்தி செஞ்சிட்டாரு. அவருக்கு அவருடைய குட்டி பேத்திக்கு அழகழகான புகைப்படம் அனுப்பிச்சோமே, நாளைக்கு அந்த பேத்தி வந்து கேட்கும்போது என்ன சொல்லுவேன் அப்படிங்கிற தவிப்பு, ஒரு தாத்தாவோட தவிப்பு. எவ்வளவு அழகான உள்ளங்கள் இல்லையா? வெளியிலிருந்து பார்க்கும்போது கடினமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப சுவையானவர்கள், மிருதுவானவர்கள். அதனாலதான் முள்ளு மாதிரி தோன்றினாலும் அது முள்ளு இல்ல, பப்பாளியை போல மிருதுவானது அப்படிங்கிறதுக்காக தான் முள்ளு பப்பாளி இல்லையா? மிக அழகான பொருத்தம். நமக்குள் நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்களையும் சரி, நாமுமே சரி, அப்படித்தான். எல்லோருக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்கிறது, எல்லோருக்குள்ளேயும் ஒரு நல்லவர்களும் இருக்கிறார்கள். நன்றி.